omshanti. எனது உயிர் எனது பாபா ஆவார் மற்றும் எனது உறுதிமொழி பாபா, நாங்கள் உங்களுடைய நல்ல குழந்தையாகி உங்களுடைய பெயரை வெளிப்படுத்துவோம். நாங்கள் தூய்மையாகி தூய்மையான உலகை உருவாக்குவோம். எதுவரை உயிர் உள்ளதோ அதுவரை இந்த உறுதிமொழி நிலைத்திருக்கும். வாழ்ந்தாலும் இறந்தாலும் உயிரே போனாலும் செய்த உறுதிமொழியை ஒருபோதும் கைவிட மாட்டோம். நாங்கள் தேவதையாவோம். ஒரே தர்மம் ஒரே ராஜ்யத்தை கொண்டு வருவோம். யார் இந்த ருத்ர யக்ஞத்தில் தனது அனைத்தையும் ஸ்வாகா செய்கிறார்களோ யக்ஞம் அவர்களுக்கு மனம் விரும்பும் பலன் கொடுக்கின்றது. நீங்கள் பலனை அடைய வேண்டும் என்று ஆசை வைக்காதீர்கள். பலன் தானாகவே கிடைத்துவிடும். யக்ஞத்தில் ஸ்வாகா செய்துவிட்டு பிறகு திருப்பி எடுத்துக்கொள்வதற்கு யாராவது நெருப்பில் கையை வைத்தால் பிறகு நெருப்பில் எரிந்து போன கைதான் திரும்ப கிடைக்கும். அதுபோல அந்த நெருப்பு கையை எரித்து விடுகிறது, இந்த நெருப்பு பிறகு உள்ளத்தை எரித்து விடுகிறது. ஆகையால் யக்ஞத்தில் எப்போது பழைய சமஸ்காரங்களை அர்ப்பணித்து விட்டீர்களோ பிறகு எப்படி திருப்பி எடுத்துக்கொள்ள முடியும்? காமம் கோபத்தின் வசத்தில் எப்படி செல்ல முடியும்? omshanti.